பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து என்று சொன்ன உடனே அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி வ ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொன்னதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் என்று சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், இதோ முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக உங்களுக்கு நான் இந்த தொழுகையை பரிசாக தருகிறேன். இந்த தொழுகையில் தான் உங்களுக்கு எல்லா விதமான ஆறுதலும் இருக்கிறது. ஏன் கவலைப்படுகிறீங்க? நீங்கள் கவலைப்படாதீங்க. மக்கள் எல்லாம் உங்களை எதிர்த்தாலும் உங்களை ஆதரிப்பதற்கு யார் பூமியில் இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக சிரமத்துக்கு மேல் சிரமங்களை நீங்கள் நிச்சயமாக சகித்து கொண்டாலும் கண்டிப்பாக உங்களோடு நான் இருக்கிறேன், உங்களோடு நான் இருக்கிறேன், உங்களுக்கு நான் ஆறுதல் சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன். என்னுடைய ஆறுதல் உங்களுக்கு மிகவும் மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்குத்தான் நான் நேரடியாக உங்களை அழைத்து வர செய்தேன். இந்த மேராஜ் பயணம் என்பது உங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காகத்தான். எனவே நபியை, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கவலைகளை போக்குவதும் உங்களுடைய மனதிற்கு ஆறுதல் தருவதும் உங்களுடைய கவலையினுடைய நேரத்தில் நீங்கள் ஆறுதல் பெறுவதற்கு காரணமாகவும் இந்த தொழுகைகள் இருக்கும், இந்த தொழுகையில் இருக்கும். அப்போ உங்களுடைய மனதிற்கு ஆறுதல் தருவதும் இந்த தொழுகை தான். எனவே இந்த தொழுகையை நீங்கள் நிலைநாட்டி வாங்க. இந்த ஐம்பது வக்து தொழுகை நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், பரிசாக கொடுக்குகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் சந்தோஷமாக ஐம்பது வக்து தொழுகை என்ன செய்கிறான், அங்கே பரிசாக கொடுத்து அனுப்புகிறான். சந்தோஷமாக வாங்கி கொண்டு வருகிறான். வந்தபோது சிதறத்துல் முன்தஹா இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறாங்க. கேட்டாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், என்னங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட என்ன பேசுனீங்க, அல்லாஹ் என்ன சொன்னான் என்று சொன்னபோது சொன்னாங்க பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே, நிச்சயமாக நான் அல்லாஹ்வை பார்த்த உடனே அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து என்பதாக நான் சொன்னேன். இதை கேட்டுட்டு அல்லாஹ் சொன்னான், அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியோ வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்பதாக அல்லாஹ் சொன்னான். திரும்ப நான் சொன்னேன், அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் என்பதாக நான் சொன்னேன் என்று சொன்னபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நபியே, நானும் என்ன செய்கிறேன், அல்லாஹ் ஒருவன் என்பதாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சாட்சி சொல்கிறேன். மேலும் முகமது நபி அவன் அவன் அவன்தான் தனித்தவன், அவனுக்கு இணை துணை கிடையாது. மேலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹுடைய திருத்தூதராக இருக்கிறாங்க என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அத்தஹியாத்தினுடைய ஒரு பகுதியாகிய அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொன்னார்கள் என்பதை வரலாறுகளில் பார்க்கிறோம். அல்லாஹ் நல்லொரு புரிவானாக.